ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பகுதி ஜீவ விருட்சம் என்ற தலைப்பில் பார்ட் 1 சீரீஸாக நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது பார்ட் 2 அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு பைபிளில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கனிகளை பற்றி பைபிளில் கொடுத்துருக்கு. திராட்சைப்பழம், அத்திப்பழம், மாதுளை, ஒலிவ பழம் பற்றி நிறைய கனிகளை குறித்து வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு கனி ஒரு வித்தியாசமான கனி. அந்த கனியை பற்றி நம்ம இன்றைக்கி டீப்பாக கொஞ்சம் பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு கேட்டால், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சம் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். அதாவது தேவன் தோட்டத்தின் நடுவில் இரண்டு முக்கியமான விருட்சங்களை உண்டாக்கினார். இது நம்ம எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இந்த ஜீவ விருட்சம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தா நித்திய ஜீவனை குறிக்கிறது. நன்மை தீமை அறியக்கூடிய விருட்சம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா மரணத்தை குறிக்கிறது. அதாவது நித்திய மரணத்தை குறிக்கிறது. அந்த ரெண்டுடைய சிம்பலாக தான் அந்த விருட்சங்கள் தோட்டத்தின் நடுவில் இருந்தது. நமக்கு தெரியும், ஆதியில் தேவன் தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கனிகளையும் விருட்சத்தின் கனிகளையும் புசிக்கிறதுக்கு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அனுமதி கொடுத்திருந்தார். ஒரே ஒரு மரத்தின் கனியை தவிர, அது நன்மை தீமை அறியக்கூடிய மரத்தின் கனியை மட்டும் புசிக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு சொல்லியிருந்தார். எல்லாருக்குமே நமக்கு தெரியும், சாத்தானுடைய அந்த வஞ்சக பேச்சினால் ஏமாந்து அவர்கள் அந்த கனியை புசித்தார்கள். இந்த கனியை புசித்ததுனால அவங்க தேவனுடைய மகிமை இழந்தார்கள், நித்திய மரணத்திற்கு பங்குள்ளவர் ஆனார்கள். ஏன்னா அந்த விருட்சத்தினுடைய தன்மையே என்ன அப்படின்னா, அதை சாப்பிட்டா மரணம். அதுதான் அது தெரியாமல் தான் ஆதாம் ஏவாள் அந்த கனியை புசித்திருப்பார்கள். அதனுடைய பலனாக அவர்கள் மரணத்திற்கு பங்குள்ளவர்கள் ஆனார்கள். ஆனால் இந்த நித்திய மரணத்தில் இருந்து தப்பிக்க அவர்களுக்கு வழி என்ன அப்படின்னு பார்த்தா, அதுவும் அந்த தோட்டத்திலேயே அந்த மரத்துக்கு பக்கத்திலேயே தான் இருந்தது. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தா ஜீவ விருட்சம். ஸோ ஜீவ விருட்சமும் சரி, நன்மை தீமை விருட்சமும் சரி ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் ஜீவ விருட்சத்தின் கனியை ஆரம்பத்தில் சாப்பிட்றதுக்கு தேவன் அனுமதிச்சிருந்தார். ஆனால் எப்போ ஆதாமும் ஏவாளும் தவறு செய்தார்களோ அப்பொழுது அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. அதை தான் பார்த்தோன்னா ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னா, ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவர்களை அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே துரத்தினார் என்று நம்ம ஆதியாகமம் 3:23 வசனத்தில் முடியுது. ஏன் தேவன் அனுமதிக்கவில்லை? ஒரு தவறு செய்துட்டாங்க, ஆனால் அதற்கான சொல்யூஷன் பக்கத்திலே இருக்குது. அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்தா அவங்களுக்கு மரணத்துலேருந்து அவங்க தப்பிச்சிடலாம். ஆனால் ஏன் அதை அவர்களுக்கு அனுமதிக்கவில்லை? இந்த இடத்துல தான் இந்த ஜீவ விருட்சத்தின் கனி எப்படிப்பட்டது என்பதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த ஜீவ விருட்சத்தின் கனி எப்படிப்பட்டதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஜீவ விருட்சத்தின் கனிக்குள்ளே ஜீவன் இருந்தது, அதாவது லைஃப் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த கனியை சாப்பிடும் பொழுது நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்கும், இட்டர்னல் லைஃப் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, அது மகா பரிசுத்தம் உள்ளது. அது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. எப்படி, அதாவது இயேசுவை குறிக்கிறதுன்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயங்கள், அதாவது பைபிளில் முக்கியமான ரெண்டு கனி, ஒன்று ஜீவ விருட்சத்தின் கனி, இன்னொரு ஒரு கனி இருக்குது, அது ஆவியின் கனி. அது எல்லாருக்குமே தெரியும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் 22வது வசனத்துலேருந்து நம்ம பார்த்தோன்னா, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இந்த மாதிரி நிறைய கனிகளை குறித்து நமக்கு இந்த மாதிரி கனிகளை குறித்து நம்ம கலாத்தியரில் நம்ம வாசிக்கிறோம். இந்த அத்தனை குணாதிசயங்களையும் உடையவர் தான் யாருன்னா இயேசு கிறிஸ்து. இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை பற்றி இன்னொரு ஒரு இடத்துலையும் சொல்லியிருக்கேங்கன்னா, வெளிப்படுத்தின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 2வது வசனம். நகரத்தின் வீதியின் மத்தியிலும் நதியின் இருக்கரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அந்த அந்த ஒவ்வொரு மாதத்திற்கும் அந்த டிஃப்ரெண்ட்டான அந்த கனியை தரும்னு சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். நீங்கள் போய் வாசிச்சா தெரியும், அதனுடைய இலைகள் ஆரோக்கியம் தரக்கூடியவை. இந்த 12 விதமான கனிகள் அந்த ஜீவ விருட்சத்துலேருந்து வரும்னு சொல்லியிருக்கோம். ஒரே மரம் தான், ஆனால் அதில் 12 விதமான கனி வருதான். அப்போ அந்த கனி, அந்த 12 விதமான கனி என்ன அப்படின்னு பார்த்தா அது ஆவியின் கனிகளை தான் குறிக்குது. நம்ம ஆவியின் கனி நம்ம டோட்டலாக பார்த்தா 9 ஆவியின் கனிகள் இருக்கும். அந்த கடைசி கனியை பார்த்தோன்னா இச்சை அடக்கம்னு கொடுத்துருக்கோம், இங்கிலீஷில் செல்ஃப் கண்ட்ரோல்னு கொடுத்துருக்கோம். இந்த செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, செல்ஃப் கண்ட்ரோலில் அதுக்குள்ளே என்னெல்லாம் அடங்கும் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நினைவை கண்ட்ரோல் பண்ணுறது, நம்மளுடைய தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த வேலை பிரெயின் தான் செய்யும். அடுத்து நம்மளுடைய வாயை கண்ட்ரோல் பண்ணுறது, நம்மளுடைய வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணுறது. அடுத்து நம்மளுடைய செயல்களை கண்ட்ரோல் பண்ணுறது, அது நம்மளுடைய ஹோல் பாடி, நம்ம கை, நம்மளுடைய கால்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களை கண்ட்ரோல் பண்ணுறது. அடுத்தது நம்மளுடைய ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணுறது, டிசையரை கண்ட்ரோல் பண்ணுறது, அது நம்மளுடைய ஹார்ட். அப்போ இந்த 4 விதமான கண்ட்ரோல் அதுதான் செல்ஃப் கண்ட்ரோலுக்குள்ளே உள்ளடங்கியது. அப்போ ஏற்கனவே நம்ம பார்த்த சாந்தம் வர பார்த்தோம் அப்படின்னு கேட்டால் 8 கனிகள். செல்ஃப் கண்ட்ரோல்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா 4 விதமான கனிகள், 4 விதமான செல்ஃப் கண்ட்ரோல் இருக்குது. இதில் தான் எல்லாமே அடங்கிரும். பிரெயின், மவுத், பாடி, ஹார்ட். இதை பார்த்தோன்னா இதுக்கு மேலே வேறு எதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ செல்ஃப் கண்ட்ரோல்குள்ளே இந்த 4 அடங்கும். அப்போ பார்த்தா டோட்டலாக 12 விதமான கனிகளை உள்ளடக்கியது இந்த ஆவியின் கனி. இந்த ஆவியின் கனியும் இந்த ஜீவ விருட்சத்தின் 12 விதமான கனிகளை தரும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, சொல்லியிருக்கு இல்லையா அந்த பைபிள். அந்த கனிகளும் ஒன்றோடு ஒன்று ஒத்து போகிறது. அதான் இந்த 12 கனிகள்ன்றது என்ன அப்படின்னா இந்த ஆவியின் கனிகளை குறிக்கிறது. நமக்கு தெரியும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த ஒட்டுமொத்த ஆவியின் கனிகளையும் கொண்டவராக இருந்தார். அதனால ஜீவ விருட்சத்தின் கனின்றது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. சரி, இப்போ நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, அன்றைக்கு ஏதேன் தோட்டத்தில் ஆதாமுக்கு மறுக்கப்பட்ட அந்த ஜீவ விருட்சத்தின் கனி இன்றைக்கு புதிய ஏற்பாட்டின் காலத்தில், இந்த கிருபையின் காலத்தில் எனக்கும் உங்களுக்கும் கிடைச்சிருக்கு. அது எவ்வளோ பெரிய விசேஷம் இல்லை? அது எப்படின்னு தெரியுமா? நம்ம எப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுதான் ஹோலி கம்யூனியன், பரிசுத்த பந்தி. நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம எடுக்கிறோம் இல்லையா? சில இடத்துல வார வாரம் கொடுக்குறாங்க, சில இடத்துல மந்த்லி கொடுப்பாங்க. ஸோ இந்த ஹோலி கம்யூனியன்றது தான் என்னென்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டு அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நமக்கு திராட்சை ரசமாகவும் அப்பமாகவும் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை தான் நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த ஹோலி கம்யூனியன் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம இந்த ஜீவ கனியை புசிக்கிறோன்றது தான் உண்மை. அதனால தான் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் 26வது வசனத்துலேருந்து நம்ம வாசித்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் வசனம் 27 என்ன சொல்லுது அப்படின்னா, இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். மட்டும் இல்லை, நம்ம அந்த பந்தியில் உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து அந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன் சொல்லி நம்ம சர்ச்சில் நம்ம சொல்கிறதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆக நம்ம ஒவ்வொரு முறை கம்யூனியனுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அன்னைக்கு ஆதாமுக்கு தடை செய்யப்பட்ட அந்த ஜீவக்கனியை கிருபையின் காலத்தில் பிதாவினுடைய அன்புனால, அவருடைய இரக்கத்தினால, அவருடைய தயவுனால இன்றைக்கு நாம் அதெல்லாம் நம்ம வந்து உட்கொண்டுட்ருக்கோம். அதனால் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நம்ம நிதானித்து அதில் பங்கேற்க வேண்டியது மிக அவசியமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு முறையும் இதை ஏன் செய்யணும்னு சொல்லியிருப்பார். அவருடைய மரணத்தை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. மரணத்தை நினைவு கூறும்படினா அவர் எதுக்காக இந்த மரணத்தை ஏற்றார் அப்படின்னா, அன்றைக்கு ஆதாம் ஏவாள்னால நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நித்திய மரணத்திலிருந்து நம்மை மீட்கும்படிக்கு அவருடைய மரணத்தினால நம்மை மீட்டெடுத்தார். அதை நினைவு கூறும்படியாக தான் இதை நம்ம செய்ய சொல்லியிருக்காங்க.
இதுதான் இன்றைக்கு இந்த ஜீவ விருட்சத்தின் கனியுடைய அந்த ஸ்பெஷல், அதனுடைய நோக்கம், அதனுடைய அர்த்தம் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் அது முடியுது. ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நீர் கொடுத்த இந்த சத்திய வசனத்திற்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு முறையும் உம்முடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆண்டவரே நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவரே எங்களை நாங்கள் நிதானித்து ஆண்டவரே இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க எங்களுக்கு நீங்கள் கிருபை பாராட்டுங்க அப்பா. ஆமென்.